ARUNA RAJA'S ADUKKALAI சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நீங்கள் கன்னி லக்னக்காரங்க, உங்களுக்கு ஏதோ உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் நல்ல கை கோர்த்து பயணிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் ஏதோ ஒரு குழப்பம். நீங்களே தான் உங்களுக்கு ஒரு சூன்யம் வச்சுக்கிறது. யாரும் உங்கள் உங்களையும் உங்கள் பேரையும் பிரிக்கிறதோ இது பண்ணுறதோ அது போலெல்லாம் இருக்காது. ஆனால் நீங்களாக ஒரு கற்பனையில் அது போல் நீங்கள் மனம் உங்களுக்கு குழப்பமாகும் பல நேரங்களில். கன்னி லக்னம் அப்படின்னாவே பொதுவாக அது போல தான். நீங்கள் அது அது போல் குழப்பம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இரவு பொழுதில் நீங்கள் தியானம் ஒரு பத்து நிமிடம் கண்ணை மூடி உங்களோட அந்த ஆக்னையை, இந்த இரு புருவங்களுக்கு இடையில அந்த ஆக்னையை அப்படியே நீங்கள் கவனம் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் கூட நீங்கள் தூங்கும் பொழுது உங்களுக்கு குழப்பங்கள், தேவையில்லாத நெகட்டிவ் குழப்பங்கள் உங்களை வந்து தாக்காது. அதே போல் செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை நீங்கள் வழிபட்டு வரலாம். எங்கே திருநங்கைகளை பார்த்தாலும் அவங்களுக்கு ஒரு பத்து ரூபாய் நீங்கள் கொடுக்கலாம். உங்களால் முடிஞ்சது, நீங்கள் நல்லா ஹைஃபையாக இருந்தீங்கன்னா உங்களால் முடிஞ்சதை கொடுக்கலாம். அந்த திருநங்கைகளுக்கு நீங்கள் அந்த பணத்தை தரும் பொழுதே அவங்க உங்களை ஒரு சிலர் திட்டுவாங்க, அவங்க அவங்கக்கிட்ட கிட்ட போகிறதுக்கு பயமாக இருக்குது, அது இதெல்லாம் நிறைய பேர் சொல்கிறீங்க. அந்த இடத்துல நீங்கள் கொடுக்கும் பொழுது புதன் பகவானாக அவங்கள நினச்சிக்கிட்டு நீங்கள் மனதுள்ள ஒரு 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 செகண்ட் அப்படி பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் பேர் துணைக்குமான பிரச்சனைகள், அந்த குழப்பங்கள் விலகும்.